தமிழ்நாட்டிற்கு விரைவில் 104°F வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாக போகுது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக அறிவிக்கப்பட்டு வருது. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வருகிற மார்ச் 7 மற்றும் 8 தேதிகளில் மிக கடுமையான வெப்பம் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இதை பற்றி நம்ம கடந்த நாட்களுக்கு முன்புலேருந்து உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதாவது நாளையும் நாளை மறுநாளும் இந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். நிறைய மாவட்டங்கள் எச்சரிக்கை உண்டு. அதில் ஒரு சில மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். வட தமிழக உள் மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் பகுதிகள் இருந்தாலுமே வட தமிழக உள் மாவட்டங்களில் தான் இந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்து மழை எப்பொழுது வரப்போகுது அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதலாவது இந்த வெயிலுடைய தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்க. வரக்கூடிய மார்ச் 7, 8 தேதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகள் கிட்டத்தட்ட மாவட்டம் முழுவதுமாகவே கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். அதில் எங்கெல்லாம் நமக்கு அனல் காற்று வீச வாய்ப்புகள் இருக்குது அல்லது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், வேலூர், திருப்பத்தூர் மற்றும் திண்டுக்கல் இந்த பகுதிகளெலாம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்க போது அனல் காற்று வீச வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வரக்கூடிய மார்ச் 7, 8, 9 வரைக்குமே இந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆகவே ஒரு 2 முதல் 3 நாட்களுக்கு சற்று கவனமாக இருந்துக்கோங்க. இப்போ அறிவித்த இந்த மாவட்டங்கள் திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், வேலூர், திருப்பத்தூர் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் கடுமையான வெப்பம் கண்டிப்பாக இருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய மார்ச் இறுதி மற்றும் ஏப்ரல் மாதங்களில் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என தமிழ்நாடு முழுவதுமாக ஏப்ரலில் தமிழ்நாடு முழுவதுமாகவே நமக்கு வெயிலின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். இந்த மார்ச் மற்றும் ஏப்ரலில் உள் மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக பகல் நேரங்களில் வரக்கூடிய நாட்களில் வெளியே செல்கிறத தயவுசெய்து தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா வெப்பநிலை உயர்ந்து கொண்டே போகுது அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்கக்கூடிய தேதிகளில் மட்டும் பகல் நேரங்களில் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் 39°C அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. பாருங்க எந்த அளவிற்கு வெப்பநிலை உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 39°C அப்படி நம்ம ஃபேரன்ஹீட்டாக பார்த்தோம் அப்படின்னா 102 ஃபேரன்ஹீட்டாக நமக்கு பதிவாகியிருக்கு. அடுத்து 40°C வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் பதிவாகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. 104 டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும் நமக்கு போகக்கூடும். அதனால் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். மழை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில், அதாவது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி போன்ற பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது இங்கே மட்டும் நமக்கு மழை பொழிவு பதிவாக வாய்ப்புகள் இருக்குது மார்ச் 10 தேதிக்கு பிறகு. நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்கள்.